அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் பேராற்றலினாலும் பெருங்கருணையினாலும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அதனால் கருணை மழை தேவையான இடங்களில் தேவையான அளவு அனைத்து இடங்களிலும் தாங்கள் பொழிவிக்க வேண்டும். வெயிலின் தாக்கத்தை மிகவும் குறைத்து தாங்கள் கருணை மழை கண்டிப்பாக அன்புடன் பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பிரணவ பிரியம் இவர்கள் உடல் நலம் பெரிதும் பாதிப்படைந்து மருத்துவமனையில் ஐசியூவில் சிகிச்சைக்காக போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சைக்காக இவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் நான்கு வயது குழந்தை. இவர்கள் பூரணமாக குணமடைந்து இவர்கள் வெகு விரைவில் நல்ல முறையில் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி இவர்கள் உடல்நலம் பெரிதும் பாதிப்படைந்து மூன்று மாதத்திற்கு மேலாக மருத்துவமனையில் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு இவர்கள் நுரையீரலில் தொற்று, இவர்கள் சாப்பிட இயல முடியாமல் இவர்கள் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பூரணமாக குணமடைந்து நல்ல முறையில் வீடு திரும்ப வேண்டும். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு வெகு விரைவில் அவர்கள் வந்து ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம், மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மங்கையர்க்கரசி அவர்களுடைய அம்மா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு என்று அம்மா அவர்களின் ஆன்மா மேற்பட வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பள்ளி மாணவ மாணவிகள் தேர்வெழுதிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று அவர்கள் கல்வியில் மேன்மை அடைந்து சிறப்பான ஒரு சீரும் சிறப்புமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் குழந்தைகள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வினு இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி நடக்க வேண்டும். ஹரிதா இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி நடக்க வேண்டும். அருட் அருள் ஜோதி இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகன்குமார், மதுரை ஸ்ரீகலா இவர்கள் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்கள் இருவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். லக்ஷ்மி பாய் இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். கிருத்தாந்த் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் கடை அவர்கள் பெயரில் வெகு விரைவில் கிர கிரயமாக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அதில் இருந்து அவர்கள் மீண்டு வந்து அவர்கள் பூரண ஆரோக்கியத்தோடு ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம்.
இன்று மகா மந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான சந்தோஷமான ஆரோக்கியமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான சக்தியையும் தகுதியையும் ஆற்றலையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள் வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவளையம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.